தொடர்ச்சியாக அவருடைய அரசியல் அந்த பார்வையை வந்து த இப்போ இரண்டு ஆண்டுகளிலே அவருடைய முழுமையாக ஒரு அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாநாட்டிலே பல தகவல்களை அவர் பேசியிருப்பதும், குறிப்பாக திரையுலகிலிருந்து வந்து வெற்றி பெற்ற திரு எம்ஜிஆர் அவர்களையும் அடுத்த கட்டமாக திரு விஜயகாந்த் அவர்களையும் குறிப்பிட்டு பேசியிருப்பது என்பது அவர் அந்த மாநாட்டிலே ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு கவன ஈர்ப்பாகவே நான் கருதுகிறேன். அது மட்டுமல்ல, திரு விஜயகாந்த் அவர்களை என்னுடைய அண்ணன் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது, அந்த இடத்திலே மதுரை அவர் சொந்த ஊர் என்பதால், விஜயகாந்த் அவர்களுக்கு சொந்த ஊர் என்பதால் இயல்பாகவே அங்கே ஒரு பெரிய ஒரு நேட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த மண்ணின் மீதான ஒரு பாசத்தை போல காட்டியிருக்கிறது. ஆனாலும் கூட விஜய் அவர்களுடைய இந்த இரண்டாம் மாநில மாநாடு என்பது பல சர்ச்சைகளுக்கும் பதிலளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. மாநாடை பொறுத்தவரை அவர்கள் ஏற்கனவே அந்த விருத்தாச்சலத்தில் நடைபெற்ற மாநாட்டை போலவே கூட்டம் கூடியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டமாகத்தான் தெரிகிறது.